Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்திரு. இன்னும் மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. என் தங்கமே, என் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது. இந்த போராட்டங்களிலிருந்து நான் எப்பொழுதுதான் விடுபடப் போகிறேன் சாயப்பா என்று புலம்பினாயே, என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே அனுபவிக்க முடியாதா என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். செல்வமே, இன்னும் மூன்று நாட்கள் தான் உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வரப்போகிறது. நான் திரும்ப திரும்ப கூறுவதால் நீ என்னை அலட்சியம் செய்து விடாதே. என்னை முழுவதுமாக நம்பி என்னை சரணடைந்த யாரும் வாழ்க்கையில் தோல்வி அடைந்ததில்லை. முதலில் பல சோதனைகளை சந்தித்தாலும் முடிவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் செல்வமே, உனக்கு இப்போது நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன்னுடைய காத்திருப்புக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. உன்னுடைய கண்ணீருக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. உன் போராட்டத்திற்கோ முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். இந்த சாயி சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இன்று முன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்திரு. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ சில விஷயங்களை மறந்துதான் ஆகணும். நல்லதோ கெட்டதோ அது நடந்து முடிந்த பிறகு, அதை அனுபவித்த பிறகு அதை முற்றிலுமாக மறந்துவிடு. எதுவுமே நடக்காதது போல் புதிய ஒன்றை தேட நீ பழகிக்கோ. அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தை தரும், உனக்கு நிம்மதியை தரும். பல நிகழ்வுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலச் செய்து விட்டது. பல நிகழ்வுகளை நீ மறக்காமல் மனதில் வைத்து போட்டு குமைத்து கொண்டிருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்துவிட்டது. ஏமாற்ற உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலச் செய்துவிட்டது. எதை நினைத்தாலும் பயப்படக்கூடாது, எதை நினைத்தும் யோசிக்கக்கூடாது, எதை நினைத்தும் குழப்பம் அடையவும் கூடாது. மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாட்டோடு இருக்க பழகிக்கோ. உனக்கு பிடிக்காதது நடக்கும் இடத்தில் அமைதியாக இருந்துவிட்டு போ. வாக்குவாதம் மட்டும் செய்யக்கூடாது, விமர்சனம் மட்டும் செய்யக்கூடாது. செய்வதை வேடிக்கை மட்டும்தான் நீ பார்க்க வேண்டும். அந்த இடத்தில் அந்த செய்கை பிடிக்கவில்லையா, நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். உனக்கானது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீ இப்படி பல விஷயங்களை விட்டு விலகி மறந்து இருந்தால்தான் உனக்கு வரவேண்டியது நல்லது எல்லாம் உன்னை வந்து சேரும். இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திரு. இந்த சாயி சொல்வதை மட்டும் கேள். உனக்கு முத்தான மூன்று செய்திகள், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று செய்திகள், அதுவும் நல்ல செய்திகள், உனக்கான செய்திகள் கொண்டு வந்து சேர்க்கச் செய்து விடுவேன்.
நடந்ததையே நீ நினைத்து கொண்டிருந்தால் நிம்மதி எப்போதும் கிடைக்காது. அதனால் மனதில் ஒரு தெளிவும் கிடைக்காது, உனக்குள் ஒரு பக்குவத்தையும் தராது. அதனால் எது நடந்தாலும், எதை உன்னை விட்டு போனாலும் போகட்டும், இது நடந்தாலும் இது நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அது நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வரவழைச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். கற்றுக் கொடுக்கும் பாடங்களை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் என நல்வழிப்படுத்தி உனது சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் உன் சாயி நான் பொறுப்பாகி விடுகிறேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நினைவில் வைக்க வேண்டியது என்னன்னா, இந்த சாயி நமக்கானதை தரப்போகிறார் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது இந்த சாயி தரப்போகிறார் என்று நினைச்சிக்கோ. அதனால் திரும்பவும் சொல்கிறேன், எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது, எதை நினைத்தும் நீ பயப்படக்கூடாது. உன் கஷ்டங்களை இரவில் அந்த தலையணையோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். இரவில் நீ வடிக்கும் கண்ணீர் துளிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிம்மதியாக உறங்கி எத்தனை இரவுகளானது என்று எனக்கு தெரியும். இது எல்லாம் சரியாகி நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திரு, உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுறப் போகிறது. நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உன் இலக்கை அடைய இடைவிடாத முயற்சி மட்டும் செய்து கொண்டிரு. இலக்கை அடையும் வரை அது உன் அருகில் இருந்தால் அது அதிர்ஷ்டம், வெகு தூரத்தில் சென்றுவிட்டால் அது நம்பிக்கை. இலக்கை அடையாமலேயே போனால் அது அனுபவம். தைரியத்தோடு செய்து கொண்டே போ. நீ செய்யும் வேலையை தைரியத்தோடு செஞ்சு கொண்டே போ. என் செல்வமே, உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களையும் பற்றி உனக்கு எப்போது புரிய போகிறது என்று தெரியாமல் இருக்கிறேன். எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே என்று வெறுக்கின்ற அளவுக்கு இருக்கிறாய். ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்காக ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் சாயின் மனம் புண்ணாகி போய் உள்ளது. உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாக நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாசை திசை திரும்புகிறது என்ற ஆதங்கத்தில் நீ செய்வதறியாமல் சக்தி இல்லாமல் தளர்ந்து இப்போது இருக்கிறாய் தங்கமே. உன் கையில் தருவேன் என்று சொன்னதை எப்படி உனக்கு தராமல் போவேன்? ஏன் இப்படி நினைக்கிறாய்? இன்றைய சூழலில் சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சாத்தியப்படும் ஒரு நாள். அந்த ஒரு நாள் இன்னும் மூன்று நாள் தான் தங்கமே. உன் கண்களில் நீருடன் நன்றி கூற வருவாய் என்னை தேடி வந்து. உனக்காக நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னை கண்ணுக்குள் வைத்து பாதுகாப்பேன். பொறுமையாக இரு.
நான் திரும்பவும் சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் துணிந்து போராடிவிடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் கூட பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து நீ பேசிவிடு தங்கமே. உன்னுடைய மன கஷ்டத்தை எல்லாம் என் பாதத்தில் பொதித்து விடு. நான் உனக்காக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்து நிச்சயமாக உன்னை விடுவித்து விடுவேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை முற்றிலுமாக விடுவித்து விடுவேன் தங்கமே. அனைத்தும் ஒட்டு விதமாக நல்லபடியாக பார். வரும் திங்கட்கிழமை உனக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்கப் போகிறது என்று. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். கவலைப்படாதே தங்கமே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் உன்னை தூக்கி விடுவதற்கு இந்த சாயி இருக்கிறேன் என்பதை மட்டும் நம்பு. துணிந்து நில். எழு தங்கமே. உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இன்னும் மூன்று நாட்களுக்குள் முத்தான மூன்று செய்திகள் உன் செவியில் கேட்டு முகம் மலரப் போகிறாய். ஆனந்தத்தில் துள்ளி குதிப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.